தென்காசி அருகே இலவச வீட்டுமனை வழங்க கோரி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் குடியேறும் போராட்டம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தென்காசி தாலுகாவில் வசிக்கும் வீட்டுமனை பட்டா இல்லாத பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய ஐக்கிய விவசாய தொழிலாளர்கள் முன்னணி சார்பில் கீழவரநத்தம் பாறையில் காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. அப்போது ஏராளமான பொதுமக்கள் அங்கேயே சமைத்து சாப்பிட்டு போராட்டம் நடத்தினர். இதில் இந்திய ஐக்கிய விவசாய முன்னணி மாநில செயலாளர் முத்துசாமி, இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் காளியப்பன், நிர்வாகிகள் கணேசன், கனகராஜ், மாடசாமி, ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்படுகிறது.
நீங்க இவ்வளவு மனு கொடுத்துருக்கீங்களே.
சும்மா இருங்க சார். இன்னைக்கு இல்ல.
பொறுமையா இருங்க.
நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டீங்க. நீங்க யாரு செய்ய தெரியுமா? முடியாது, உங்களால செய்ய முடியாது. நான் மேல இருந்து ஐயா பின்னாரெல்லாம் அடுக்குன்னு வரும் செய்திய.
உங்களை வளைச்சு வளைச்சு நாங்க
பட்டா கொடுங்கிறத தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாழ விடுங்க முதல்ல. உங்களுடைய இது எங்களுக்கு அரசாங்கம் எங்களை.